ஆரம்பத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அராலியில் எங்கட ஒரு மாமா ஒரு ஆள் அமர்சிங்கம்னு சொல்லி அவர் தான் எனக்கு குருநாதர். நான் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வாகனத்துக்கிட்ட செய்து போட்டேன்.
ஓ,
வெளிநாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வாகனத்துக்கிட்ட வெளிநாட்டுக்கு போயிருக்கு. தேர் ஒரு ஆறு தேர் வெளிநாட்டில் நிற்கிது. பன்னெண்டு நாள்ல இந்த வேலை முடிச்சு பெயிண்ட் கொடுத்தா கிடக்கு. இது வந்து உடம்பு வந்து எல்லாம் பிலா, கால் தடி கால் பகுதி வந்து வேம்பு. இது இழுப்பையில தான் சிற்பம் கூடுதலாக செய்யணும்.
வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் என்ன மாதிரி நீங்கள் வாகனம் செஞ்சு என்ன மாதிரி அனுப்புவீங்க?
இப்போ நாங்கள் இப்போ australia வுக்கு ரெண்டு வாகனங்கள் அனுப்பினாங்களே, என்ன ஒரு குதிரை வாகனமும் ஒரு புலி வாகனமும். நாங்கள் இப்போ செய்து கொண்டிருக்கிற தேர் வந்து ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் கிட்ட முடியுது.
நம்மள
பாதிக்கப்பட்ட மரம் வந்து இழுப்பை, இதுவும் வந்து இழுப்பை தான்.
இது என்ன மரம் அண்ணா? இது வந்து
ரெண்டு அச்சு இங்கே பட்டடைக்கு வர்ற அளவில் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் முடிஞ்சு.
சின்ன தேர் செய்யணும்டா குறைஞ்சது எவ்வளோ முடியுமண்ணா பட்ஜெட் வந்து? வணக்கம். தெரியும் நண்பன். இப்போ நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ இல்லை, அதாவது வந்து நாங்கள் இப்போ இந்த இடத்துல எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் உடுவில் என்ற இடத்துல நிற்கிறோம். இங்கே வந்து என்ன காணொலி பார்க்க போகிறோம்னு சொன்னால் சிற்பம் சம்மந்தப்பட்ட, அதாவது மரவேலையில் வந்து சிற்பம் சம்மந்தப்பட்டது. தனுஷன் தான் இந்த இந்த இடத்துல எனக்கு காண்பிச்சிருந்தார்.
இதாங்களே சுவாமி தட்டு செய்திடுறாங்க.
ஆ ரைட் ரைட் ரைட். அந்த ஆ தனுஷன் உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியின் சுவாமியார் கொத்து வேலை செய்கிறார்.
சுவாமி தட்டு மட்டும் அந்த கொத்து வேலையெல்லாம் செய்துறாங்க.
ஆ ரைட், ஓகே ஓகே ஓகே, சரி சரி சரி. இப்போ தான் விளங்குது என்ன காரணம்னு சொன்னால், அந்த சுவாமியாரை தட்டு வந்து தனுஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வந்து எல்லா வீடுகளுக்கும் சுவாமியார் தட்டு இப்போ தான் சேர்ந்தார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு சிற்பம் இது செஞ்சு கொண்டிருக்கணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்தில் வந்து செய்து முடிக்கப்பட்டதுன்னு சொல்லி இன்றைக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி அவசர அவசரம் வேலையெல்லாம் முடிஞ்சோன்னு இருக்கு. அதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து உடுவில் சன்னதியான் சிற்பாலயம்னு சொல்லி இங்கே தான் இந்த வேலைப்பாடுகள் நடக்குது. இப்போ அதிகமாக வந்து நீங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற நீங்களும் வந்து இதே மாதிரி வாகனங்கள் கோயில்களுக்கு வந்து வாகனங்கள் வேணும். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர் நிற்கிது, தேர்கள் செஞ்சு கொண்டிருக்கணும். அதே மாதிரி தேர்கள் வந்து செய்யணும்னு சொன்னால் கண்டிப்பாக கண்டெக்ட் பண்ணலாம். இவேண்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் தருவேன், டிஸ்பிளே நம்பர் தருவேன். இப்போ நாங்கள் போயிட்டு என்னென்ன மாதிரி இவேண்ட வாகனம் செய்யணும், என்னென்ன விலையில் முடியுது, என்னென்ன மரங்களை பாவிச்சு செய்யணும்ன்ற அத்தனை விஷயம் வந்து
ஏற்கனவே நிறைய வாகனம் வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்.
ஆ
ஓ, லண்டன், சுவிஸ், australia அனுப்பியிருக்கார் நிறைய.
ம் ம் அண்ணா தான் வந்து இந்த சன்னதியான் சிற்பாலயத்தின் ஓனர். என்ன வணக்கம் அண்ணா.
ஆமாம் ஆமாம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம். கோயிலுக்கு வந்து நீங்கள் இந்த சிற்பம் செய்து கொண்டு இருக்கிறீங்களா? அது குறுகிய காலத்தை செய்கிறீங்க.
ஓ
இது வந்து எனக்கு ஒரு புதுவித அனுபவம். வந்து என்ன, இதுதான் இப்படியான காணொலி வந்து முதல் முதல் எடுக்கிறேன்.
ஆ
இந்த சிற்பங்கள் வந்து எங்கே எங்கெங்கே நீங்கள் செய்து கொடுத்துருக்கீங்க, இதுவரை காலம் எவ்வளோ காலம் நீங்கள் இந்த துறையில் இருக்கிறீங்க, அதை சொல்ல முடியுமா?
நான் முதலாவது வந்து ஆரம்பத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அராலியில் எங்கட ஒரு மாமா ஒரு ஆள் அமர்சிங்கம்னு சொல்லி அவர் தான் எனக்கு குருநாதர்.
ம்
அவர்கிட்ட இங்கேருந்து உடுவில இருந்து கிட்டத்தட்ட நினைக்கிறோம் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரும். ஒவ்வொரு நாளும் சைக்கிளில் போய் அவர்கிட்ட வேலை வளையினாலும் முதல் குருநாதருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்து கொண்டு சின்ன தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு போய் முதல் முதல் நான் செய்த வேலை அவர் நாசுரம் கடைஞ்சது.
சின்னலேருந்து
அவர் நாசுரம் கடைகிறதுக்கு நான் போய் முதலாவது வேலை எனக்கு விட்டது வந்து சில்லி சுற்றுறான் வேலை.
ஆஹா
நாசுரம் அப்போ அந்த நேரம் கரண்ட் வசதிகள் ஒன்றும் இல்லை. அப்போ அவர்கிட்ட இதுக்கு வந்து நாங்கள் சில்லி சுற்றுறது சுற்றி போட்டு பின்ன அவர் சின்ன சின்ன வேலைகளாக காட்டி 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 தந்து தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வழக்கம் அவை தான் வளர்த்து விட்டது எங்களை.
ம்.
இப்போ நாங்கள் அதை வச்சு கொண்டு மிச்சத்தை வீண் கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம் தொழிலை.
எத்தனை வாகனங்களுக்கு கிட்ட நீங்கள் செய்திருப்பீங்க கிட்டத்தட்ட?
கிட்டத்தட்ட இந்த வாகனங்கள் நான் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வாகனத்துக்கிட்ட செய்து போட்டேன்.
ஓ, இவ்வளோ காலத்தில்.
எண்பத்தஞ்சு இவ்வளோத்தையும் செய்து போட்டேன். வெளிநாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வாகனத்துக்கிட்ட வெளிநாட்டுக்கு போயிருக்கு. தேர் ஒரு ஆறு தேர் வெளிநாட்டில் நிற்கிது.
ஆ.
ஜெர்மன், சுவிஸ், ஹாலண்ட், சிங்கப்பூர் அப்படி நாடுகளில் ஆறு தேர் நிற்கிது இந்த வெளிநாட்டில் நிற்கிது.
ம் ம் ம்.
அந்த முறையும் ஹொலண்டுக்கு போகிறதுக்கு ஹொலண்டு தேருக்கு எனக்கு விசா அப்ளிகேஷன் செய்தது. ஆனால் அதை விசா எனக்கு ரிஜெக்ட் பண்ணி போட்டு அதில் போக முடியாமல் போயிட்டு ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் போக வேண்டி வந்த நேரம் போயிட்டு வருவேன்.
இப்போ நாங்கள் இதில் இந்த செய்கிற இந்த வாகனத்தை பற்றி பார்ப்போமா வந்து?
ஆமாம் ஆமாம்.
இது வந்து நீங்கள் எத்தனை நாள் என்ன இப்போ செய்ய தொடங்கி வந்து?
நேற்றைய ஞாயிறுக்கும் முதல் ஞாயிறுக்கும் முதல் ஞாயிறு சரியாக பன்னெண்டு நாளில் இந்த வேலை முடிச்சு பெயிண்ட்டு கொடுத்தா கிடக்கு.
பன்னெண்டு நாளாக வேலையை ஆரம்பித்து முடிக்கிறது.
பன்னெண்டு ஓ பன்னெண்டு நாளில் நான் ஆரம்பித்தேன் இந்த வேலை. பன்னெண்டு நாள் ஆரம்பிச்சு இரவு பகல் வேலை செய்யுது.
ம் ம் ம். ம்
ரெண்டா என்னோட இது தந்த வேலை வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் போன வருஷம் ஆவணி மாதம் என்னட்ட இதுக்கு முற்பணம் தந்தவ வேறு வேறு வேலைகள்ன்ற காரணத்தால் அது தடக்கப்பட்டு ஆனால் எனக்கு செய்வேன் ஒரு மேலே துணிவு இருந்தது.
ம்.
இத்தனை நாளுக்கு செய்து முடிப்பேன் என்று சொல்லி அதுக்குள்ளே இதை செய்து முடிச்சிருக்கிறேன்.
அப்போ இதே தான் குறுகிய காலத்தில் செய்த, இதுவரை காலம் குறுகிய காலம் செய்தீங்களா இல்லை?
இல்லை இல்லை, நான் ஒரு ஏழு எட்டு நாளில் கூடி குதிரை கூடி செய்து கொடுத்துருக்கேன் தனியாக.
ஆ, இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கு, என்ன பெரிய சைஸ்.
பெரிய சைஸ் வாகனம். இதுக்குள்ள இப்போ இது ரெண்டாவது வாகனம். பின்னாம்பரி ஒரு மயில் ஒன்று செய்தேன் நான். ஒரு எட்டு அடி நீளத்தில் இரு செய்யக்கூடிய செய்தேன் நான் ஒரு மயில் ஒன்று எட்டு அடி நீளத்தில் ஒரு மயில்.
ஆஹா.
அதுவும் ஒரு ஒரு இருபது நாளோ இருபத்தி ரெண்டு நாளோ செய்து முடிச்சு கொடுத்தது.
மற்றதுன்னா இது வந்து நார்மலாக செய்கிறேன்னு சொன்னால் இதில் என்ன மரம் நீங்கள் பாவிப்பீங்களா இல்லை என்ன மாதிரி?
இதில் பிலாவும் வேம்பு வேம்பு இது இந்த இது வந்து உடம்பு வந்து எல்லாம் பிலா பிலா இந்த கால் தடி கால் பகுதி வந்து வேம்பு.
ஆஹா. இதில் வந்து ஆ உடம்பு வந்து பிலாவில் செய்கிறது. ஆஹா.
மற்ற கீழே இந்த பவுட்டு ஃபவுண்டேஷன் இருக்குல்ல, இந்த வானம் நிற்கிற கொம்பு கட்டி இருக்கிற அதான் அவெல்லாம் வேம்பு.
ஓ, இந்த ஃபவுண்டேஷன். ஆமாம்.
மேலே போட்ட இதிலெல்லாம் ஊர் மகோகனி பிள்ளை அவ்வளோ தடியும் பாவிச்சிருக்கிறோம்.
ம். வேம்பும் பிலாவும் பாவிக்கிறது காரணம் என்ன? இப்போ பிலா வந்து
காரணம் என்ன, பிலா வந்து விட ரொம்ப இந்த கனகாலத்துக்கு இருக்குமுண்டது. மற்ற கால் வந்து இப்போ என்னன்னு சொன்னால் இதுதான் பொருதி இதுக்கு.
ம்
அப்போ வேம்புல வந்து கலந்து கலந்து விட்டால் கொஞ்சம் பிளப்பதற்காக தான் அதில் விடுறது.
ஆ வளமையாக வானம் வேம்பும் பிலாவும் யூஸ்.
எல்லாரும் அப்படி தான் செய்யணும், எல்லாரும் அப்படி செய்யணும்.
இப்போ தேரெல்லாம் வந்து அதே மாதிரி தான் செய்கிறதா?
ஓ தேர் வந்து நாங்கள் இப்போ செய்துட்டு இருக்கிற தேர் வந்து வாகை, மருது, பவளக்கால் எல்லாம் முதிரை, வேம்பு எல்லாம் பாவிக்கிறோம்.
பிலாவும் வேம்பும்? ஓ, எல்லா மரமும் பாவிச்சு செய்கிறது.
பாவிக்கிறோம். ஆமாம் ஆமாம்.
இப்போ sitpam செய்கிறதுல எது நல்ல ஈஸியான இது?
sitpam மரம் வந்து இழுப்பையில் தான் sitpam கூடுதலாக செய்யணும் செய்கிற அதெல்லாம் இழுப்பத்தடி தான் அதை பாவிக்கிறோம்.
அதாவது மரம். ஆஹா
காலகாலம் இல்லை அந்த உடைவுகள் ஒன்றும் வராது. சின்ன சின்ன பாகங்கள் எல்லாம் விட்டு அடிக்கிறது அதில் வரும்.
ஆஹா. இதே மாதிரி நார்மலாக ஒரு வாகனம் செய்கிறோன்னு சொன்னால் கிட்டத்தட்ட என்ன விலைக்கு வந்து முடியும்
இது கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஏழு லட்சம் ரூபா காசு கிட்ட வேண்டும் இந்த இதுக்கு முடியுது ஏழு இப்போதைய கால இதுக்கு.
வேலைக்கு இப்போதைய கால நிலையில்? ஏழு லட்சம் ரூபா.
ஆனால் நான் இது எங்கண்ட அயல் கோயில் பக்கத்து கோயில் என்ற வழியாக ஒரு குறைஞ்ச ரேட்டில் செய்து கொடுத்துருக்குறேன்.
ஆஹா. மற்றதுன்னா வந்து இப்போ நீங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் என்ன மாதிரி நீங்கள் வாகனம் செஞ்சு என்ன மாதிரி அனுப்புவீங்க?
அனுப்புகிற கடல் வழி இந்த தர வழியை கேட்குறீங்களா?
ஓ, என்ன மாதிரி அனுப்புறது அதாவது எனக்கு தெரியல.
அனுப்புகிறீங்க.
கடல் வழியாக அனுப்புறீங்களா?
அதில் நாங்கள் அதை செய்து பெட்டி அடித்து கட கடலில் கப்பலாலலாம் கொண்டு போகிறாங்க.
எத்தனை நாள் கிட்டத்தட்ட போய் சேரும்?
ஒரு மாதத்துக்குள்ளே போஞ்சிரு சேர்ந்துரு. இப்போ நாங்கள் இப்போ australia வுக்கு ரெண்டு வாகனங்கள் அனுப்பினாங்களே, என்ன ஒரு குதிரை வாகனமும் ஒரு புலி வாகனமும்.
ம்.
அப்போ அது கூட அந்த australia வில் வந்து இங்கே அந்த கிருமி அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க நாங்கள் செய்து வேலை முடித்தா பிறகு மரமாக வெறும் மரமாக இருக்கைக்குள்ள வந்து பார்த்து அப்படியே அதுக்கு கெமிக்கல் அடித்து அப்புறம் பெயிண்ட் பண்ண அப்புறம் ஒரு கெமிக்கல் அடித்து இப்போ இந்த பாக்ஸ் அடித்து தான் இப்போ இந்த அவன் கையில் கொடுத்து வாகனங்கள் போகுது.
ஆ. ஓ, பாக்ஸ் பண்ணைக்குள்ள அவ்வளோ வேலை இருக்கு.
ஓ அதுவும் அங்கே வந்து மூடி பாக்ஸ் பண்ணே இல்லாத என்னென்னு சொன்னால் வெளி விட்டு தான் அடிக்கணும்.
ஆஹா
இந்த வேறு நாடுகளுக்குண்டா பாக்ஸை அடிக்கலாம். இது வந்து நாங்கள் சதுர இதை ஆக்கி போட்டு அந்த வரி வரி இந்த ரெண்டு இஞ்சி ஒரு இஞ்சி ரீபேயில் இப்போ இடைவெளி விட்டு தான் அதுக்கு இருக்கிற சாமான் தெரியணும் பார்க்க வெளியில்.
ஓ
ஓ அப்படியே கண்டிஷன்லாம் அந்த வாகனங்கள் அனுப்பப்பட்டது.
மற்றது என்ன வந்து இப்போ நீங்கள் இப்போ இதே மாதிரி ஆர்டர் தரணும்னு சொன்னால் உங்களை கண்டெக்ட் பண்ணுறது என்ன மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ், கண்டெக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ்?
இல்லை, என்னுடைய நம்பர் இருக்குது. என்ன கூடுதலாக எனக்கு வாடிக்கையாளர் தான் வெளியே கொண்டு வந்து தரீனேன். இந்த புது ஆக்கள் இப்போ என்ன தெரிஞ்ச ஆக்கள் அப்படி எனக்கு என்ன அறிமுகப்படுத்துகிற ஆக்கள்லாம் இந்த வேலையில் கொண்டு வந்து தரீனேன்.
ஆஹா. ம் மற்றதுன்னா இப்போ ஒரு தேர் செய்கிறேன்னு சொன்னால் ஒரு உங்களை சின்ன தேர் ஒரு ஒரு குறிப்பிட்ட சைஸ் தேருன்னு சொன்னால் நீங்கள் இப்போ செய்திருப்பீங்க.
சினி
அது என்ன விலையை முடியும் வந்து செய்து முடிய?
ஆமாம். இப்போ வந்து நாங்கள் இப்போ செய்து கொண்டிருக்கிற தேர் வந்து ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் கிட்ட முடியுது.
என்ன ஹைட் இருக்கும் வந்து?
இருபத்தேழு அடி தேர் இது. மூன்று பேரை விற்கிறாங்களோட
இருபத் ஆஹா இருபத்தேழு அடி.
சரி சரி.
அதில் வந்து இப்போ நீங்கள் செய்கிறண்டா எவ்வளோ காலம் எடுக்கும் என்ன மாதிரி?
ஒரு வருஷம் வேணும் சரியா, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வேணும்.
சரியா ஒரு வருஷம்.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா. இது இப்போ செய்ய தொடங்கி எவ்வளோ காலம் இந்த தேர் வந்து?
இது செய்ய வழிகிட்டு இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. செய்ய வழிகிட்டு இந்த முடியலை. இந்த கோயில் பாலசானம் செய்து இப்போ தான் கும்பாசம் செய்திருக்கிறேன்.
ஆஹா.
இந்த வருஷம் மூடணும். எனக்கு நாற்பத்தஞ்சு யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி வீரபத்திர கோயிலுக்கு போகுது.
இது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகுது.
ஆமாம்.
ஆ ரைட் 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 ரைட். அதே மாதிரி என்ன இப்போ தேருக்கான சிற்பங்கள் வந்து செய்கிறேன்னு சொன்னால் இப்போ அதிகமான சிற்பங்கள் தேரில் வந்து பாய்ப்பீங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் வந்து செதுக்குறதுன்னா சொன்னால் என்ன மாதிரி எவ்வளோ காலம் பிடிக்கும் என்ன மாதிரி?
ஒரு விக்கிரகம் அடிக்கிறேன்னு சொன்னால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு நாளுக்கிட்ட பிடிக்குது.
ம்.
ஆனால் நான் இப்போ இந்த விக்கிரகம் முழுக்க இந்தியன்ஸ் ரெண்டு பேரை இறக்கி வச்சு தான் வேலை செய்து நான் இந்த ரெண்டு விக்கிரகம் கட்டைகளை இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ இதில் இப்போ இருக்கு உங்களோட பா பாக்குடியாக இருக்குமே.
ஓ ஓ
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான சிற்பங்கள் வந்து செய்திக்கணும் மரத்தில்.
ம் ம் ம்
இதெல்லாம் வந்து என்ன மரம் அண்ணா நீங்கள் பாவிக்கிறீங்க நம்மளை?
இது பாவிக்கப்பட்ட மரம் வந்து இலுப்பை, இலுப்பை மரம்.
ஆஹா இங்கே பாருங்க என்ன இதாக இருக்குன்னு ஷாப்பர்.
ஓ ஓ ம்
இதெல்லாம் இந்தியாவுக்கெல்லாம் செய்யுதா இல்லை?
இந்தியாக்கள்லாம் வந்து இப்போ இதற்கு இந்த வேலைக்காக கூப்பிட்டு நான் இந்த சிற்பம் கொஞ்சம் அவங்களோட திறமையாக இருக்குது நல்லா இருக்குன்னு போட்டு இப்போ வேறு ரெண்டு பேரை கூப்பிட்டு வேலை செய்து போட்டு அனுப்பி இதாகவே ஒரு கட்டை ஒரு மூன்று நாளில் அடித்து தருவேன் எங்களுக்கு.
ஆஹா. எத்தனை நாளில் முடிஞ்சுது இந்த வேலையெல்லாம்? மூணு நாள் அடிச்சது.
மூன்று நாள்லேயே. ஆமாம்.
Right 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 right.
இந்த இந்த எப்படி இந்த விற்கிறாங்க கொஞ்சம் கூடின வீதம்னு சொன்னால் மூன்று நாலு நாலு தான் பிடிக்கும், ஒரு நாள் கூட பிடிக்கும்.
ம் இது என்ன மரம் அண்ணா? இது வந்து டபுள் கலர் அடிக்குது இந்தியாவில் ஒரு கலர்.
இதுவும் வந்து இலுப்பை தான். அதன்னு சொன்னால் மரத்தினை பிரத்தி தைச்சு தைச்சிரா உள்ச்சிரான்னு இருக்குது.
ஆஹா.
இது உள் உள்பகுதி தான் சிவப்பாக இருக்குது. இது கரக தடி கரை மரம் தான் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது.
ஆ ரைட் ரைட் ரைட். அதானே.
சில நேரம் அத்தனை நாள் சிவ தெரியலை என்னன்னு சொன்னால் ப பாருங்க இந்தியாவில் ஒரு சிவப்பு கலர் இருக்குது. ஆனால் இது அப்படி இல்லை, சிவன் பார்வதி முருகன் இதுன்றது.
ம் ம் ம். இதே மாதிரி ஒவ்வொரு ஒரு சிற்பங்கள் வந்து இதில் நிறைய இருக்கு. என்ன இதில்?
ஆமாம் ஆமாம். இது மகர ஜாலி கட்டை,
ஆ இது ஜாலி என்ன?
ஜாலி மகர ஜாலின்றது தேரில் பொறுத்துறோம் எல்லாம் புளி கலந்துல இருந்து கலந்து விட்டு கிடக்கு கலந்து கட்டையில் இதெல்லாம்
இதெல்லாம் வந்து நீ தேரில் ஃபிட் பண்ணுறது. ஆ ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சிற்பங்கள் பார்த்தாங்களா அதுக்குரிய தேர் என்ன இது தேருந்த அடித்தளம்.
பார்த்துட்டு தேர் ரெண்டு அடித்தளம். ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்கள் இது செய்யலைன்னா இப்போ தேர்ந்த அடித்தளம் செய்யல வந்து இப்போ நீங்கள் இந்த அச்சு இருக்குல்ல இதெல்லாம் வந்து என்ன மாதிரி இரும்பு மெட்டல் பாய்ப்பீங்க உருக்கா என்ன?
ஆமாம் ஆமாம். இது வந்து இரும்பாச்சி தான். நாங்கள் இது இந்த கொழும்புல இருந்து சிட்டி ஹார்ட்வேரில் ஆர்டர் கொடுத்தா கொண்டு வந்து தருவீங்க எங்களுக்கு.
ஆஹா.
இது சரியான விலை. இது இப்போ முந்தைய எங்களை மலிவாக கிடைச்சது. இப்போ இந்த கொரோனா பிறகு சாமான் விலையிடங்கள் கூட ரெண்டு அச்சு இங்கே பட்டடைக்கு வர்ற அளவில் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா முடிஞ்சு.
ம் அதான் நான் அவ்வளோ வருஷமா இருக்கணும் என்ன பாதுகாப்பு.
இதுக்குரிய தவ்வெல்லாம் போட்டு ஓ ஓமோம் இதில் தவு அங்கே நாலு தவு வருது இதுக்குள்ள. இதுக்கெல்லாம் பக்கச்சாவின்னு சொல்கிறது. இதெல்லாம் ஓட்டையெல்லாம் போட்டு இந்த சாஃப்ட் இங்கே வந்து ரங்குற அளவில் எனக்கு ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா முடிஞ்சு.
ம் முடிஞ்சுது.
இப்போ கொஞ்சம் விலை குறைவாக இருக்குது. ஏன்னா நான் கொரோனா டைமில் பொருளாதார இந்த இது கூடினால இந்த விலைகளும் கூடிட்டு எங்களுக்கு.
ம் ம் ம். இப்போ நீங்கள் இதுலேயும் வந்தோன்னா எல்லாமே ஒரே வகை மரத்தை பாவி செய்கிறீங்களா அல்லது என்ன மாதிரி?
ஓ இது மருது ஃபுல்லாக அது மருது தான் பாவிச்சிருக்கிறோம்.
அதுதான் தேருக்கு செய்கிறதா அல்லது
செய்கிறதோ மருது வாகை கல்வா
அந்த மாதிரி தான் அதிக காலம் இருக்கும் என்ன பாவிக்கும்.
பாவிக்கும். ஓம் ஓம் ஓம்
இதுக்கு இனி வாணிசா அல்லது என்ன மாதிரி அடிக்கிறது?
வாணிஸ் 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 செய்கிறதோ அது செய்கிற.
வாணி செய்கிறது. ம். அதே மாதிரி என்ன வந்து இது இந்த சில்லு செய்கிறதானே?
ஓம் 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 மருது தான், மருது இல்லாட்டி கல்வாக.
சில்லும் வந்து நீங்கள் மரம் என்ன மரங்கள் பாவி?
அதுதான் மருது தான் கூடுதலாக சில்லு பாவிக்கிறது.
ஆ
ஏன்னா நார்த்தன்மை உள்ள இதால் அந்த கிளிக்காக கட்டை போட கொள்ள கிளிக்காக கொள்ளதுக்காக அந்த மரத்தை பாவிக்கிறோம் மருது.
ம். இதுலேயும் இந்த சிற்பமும் வந்து இந்தியாக்கள் செய்தா இல்லை நீங்கள் செய்தது?
இது இங்கே தேஞ்ச நாங்கள்லாம். ஓ இந்த விக்கிரா கட்டை மட்டும்தான் இந்தியன்ஸ் வச்சு வச்சு செய்தது.
ஆ இது நீங்கள் செய்தது. ஆஹா இங்கே நல்லா இருக்கு என்ன?
ஆ இந்த வெளியிலெல்லாம் நான் தங்கட தம்பி கைவேல் கைவே ஓம் ஆமாம் ஆமாம்.
இந்த பாருங்க என்ன ஷாப்பாக இருக்கு. முழு கைவேலை தான், கையால் கொத்தி தான் செய்யுது. ம்.
இதுக்கெல்லாம் இந்தியாக்காரரை வச்சு வேலை செய்தால் அவைக்கு சம்பளத்துக்கு கட்டுப்படியாது எங்களை.
ஆ இந்த பாருங்க எவ்வளோ சின்ன சின்ன நுணுக்கமான வேலையில.
ம் இல்லை
இதான் முன்பக்கமோ?
இல்லை இல்லை அங்கே முன்பக்கம்
ஆ முன்பக்கம். ஆ எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வரும்.
ஒரே ஒரே மாதிரியோ.
இதே மாதிரி என்ன இதே இது இந்த விமானம் அது வந்து அங்கே இருக்கு என்ன?
அது மேல் விமானத்தளம் அதுக்கு மேலே அது சமண்டலையும் வேம்பும் பிலாவும் பாவிச்சிருக்கிறோம்.
ம் அது வந்து என்ன மரத்தில் நீங்கள் பாவி செய்கிறீங்க?
இனி வெளிக்கு வந்து பிலா பிலை இருக்குது, கொடுங்கன்னு சொல்கிறது வெளியில் பூட்டுறது.
ஆஹா
மற்ற உள் சொக்கட்டான் வேலைகளுக்கு எல்லாத்துக்கும் பிலா பிலை தான் போட்டுக்கூடாது. என்னென்னு சொன்னால் அதை கோயில்காரருக்கு அப்படி ஒரு எக்ரிமெண்ட் எழுதி தான் செய்யுது.
இல்லை தான்.
அவள் இந்த மரத்தெல்லாம் செய்யணும்னு சொல்லி எக்ரிமெண்ட் எழுதினபடியாக அந்த மரத்தெல்லாம் போடணும். என்னென்னு சொன்னால் நாங்கள் வேறு எக்ரிமெண்ட் ஓம் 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 என்னென்னு சொன்னால் நான் இப்போ இதை பிலாவில் போடுறேன்னு போட சொல்லி சொன்ன இடத்துல வேறு மரத்தை போட்டாருன்னு சொல்லி இப்படி என்ன மரம் பாவிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அப்போ இந்த சொல்லி அதை கலாட்டி மாற்ற சொல்லி அப்போ அதையும் பார்க்க ஒரே இடத்துலையே பிலா மரத்தில்.
ஆ இந்த வேலைக்கும் வந்து எக்ரிமெண்ட் எழுதி தான் செய்கிறதா? ஆஹா
அப்போ நான் சொன்னேன் பிலா மரத்தில் ஒரே தரம் வச்சுக்கிறேன்னு சொன்னால் அதுக்குரிய ரேட்டு பிலா தர வேணும்னு சொல்லி சொல்லித்தான் அப்படி நடக்குது.
ம் ம். இது வந்து மூன்று தளம் கொண்ட இது என்ன?
மூன்று தலை மேலே பண்டிகையோட நாலு பேரும் நாலு மேலே கலசத்தோட அஞ்சு இது பேரும்.
ஆ மேலே நாலு பேர். இதே மாதிரி நீங்கள் இப்போ சின்ன தேர் செய்யணுண்டா குறைஞ்சது எவ்வளோ முடியுமண்ணா பட்ஜெட் வந்து எவ்வளோ?
இப்போ என்னென்னா அந்த கோயில்காரர் இந்த கேட்குற ரேட்டை பொறுத்த வரைக்கும் சொன்னால் நாங்கள் என்னென்ன வேலை செய்து தருவோம்னு சொல்லி ஒரு இது எழு எழுதுகிறோம், என்னென்ன வேலை செய்வோம்னு சொல்லி பாவே சொல்லுவீங்கன்னா இப்போ சில எங்களுக்கு ரேட்டு கூடுவாருன்னு சொன்னால் நாங்கள் அந்த போடுற விற்கிறாங்க அந்த தேரன்னு சொன்னால் முழுமையாக எல்லா வேலையும் செய்யத்தான் வேணும்.
ம் ஓ
சில நேரம் சொல்லினா ஒரு பேர் விற்கிறாங்க காணும், இல்லாட்டி சில பேருக்கு அப்படின்னா மூணு பேர் விற்கிறாங்க அப்படின்னா, சில பேர் அஞ்சு பேர் விற்கிறாங்க அப்படின்னா, சிவன் கோயில்னு சொன்னால் அஞ்சு பேர் விற்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் அஞ்சு பேர் போடுறதுக்குன்னு அதுக்குரிய நாங்கள் முடிகிற ரேட்டை பார்த்து தான் சொல்லுவோம் விலை விலை எவ்வளோ முடியும்னு சொல்லி.
ம் ம்
அதை கூட சொல்லி சொன்னால் சில நேரம் ரெண்டு பேர் மூணு பேர் விற்கிறதோடையும் முடிச்சு போடுவோம் ஒரு வேலையை.
நார்மலாக வந்து இப்போ ஒரு ஒரு குறைஞ்ச விலையில செய்யணும்னு சொன்னால் தேர் செய்யறேன்டா எவ்வளோ மாதிரி முடியும்?
இப்போ நல்ல வேலை செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் இப்போ குறைஞ்ச ஒரு ரெண்டு கோடி ரூபா வேணும். ஒரு இருபத்தேழு அடி தேர் செய்கிறேன்னு சொன்னால் ரெண்டு கோடி ரூபா வேணும்.
வேணுமே.
ரெண்டு கோடி ரூபா சம்பளம் அப்படி மரந்தடி மற்ற எங்களை அறிவு கூலி நியாயமாக போகுது.
மரங்கள் எல்லாம் அங்கே இருந்து எடுக்கிறீங்க நீங்கள்?
மரம் எல்லாம் வெளியில் அங்கே வவுனியா மன்றாகலை மிகுந்தலை அப்படியான இடங்கள்லேருந்து தான் வருது. மருது இங்கே இல்லை, யாழ்ப்பாணத்தில் இப்போ மருந்துக்கும் இல்லாத மாதிரி இருக்கும், அங்கேருந்து தான் வருது.
மருந்து மரம் இல்லை. ம்.
நான் நான் கூட ரெண்டு ஓட்டு ரெண்டு லோட் மருது நாவுள் என்ற இடத்துல இருந்து தான் ஏற்றி கொண்டு வந்தேன்.
ஆ
அங்கேருந்து வந்த ரக்காசு பூம் காசு மட்டுமே ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ரக்காசு ஒன்றுக்கு, ரெண்டுக்கு மட்டுமே ஒன்று எண்பது ஒன்று எண்பதுன்னு சொல்லி பாருங்க என்ன விளான்னு சொன்னால் மூன்றரை நாலு லட்சம் ரூபா கிட்ட முடியும்.
மரத்துக்கு. நீங்கள் வந்து அந்த மரத்தின் தன்மையால் நீங்களே போய் பார்த்து வாங்குறதா?
நாங்களே பார்த்து நாங்களே பார்த்து தானே ஓ பார்த்து தான்.
நீங்களே பார்த்துட்டு இருக்கிறது.
இது வந்து இதுதான் இப்போ எங்களுக்கு இந்த தேருக்கு பொருத்தப்படுற விக்கிரகங்கள்.
ம்.
வீரபத்திர கோயில் தானே, இப்போ எல்லா சுவாமியும் இருக்குது. முருகன், வள்ளி தெய்வான, வீரபத்திரர், பிள்ளையார், மற்றது சரஸ்வதி, லக்ஷ்மி, ஹயலக்ஷ்மி, துர்க்கை, பத்ராளி, எல்லா விக்கிரகங்களும் இருக்குது. எல்லாம் கிட்டத்தட்ட கீழ்வரியில் இருபது விக்கிரகங்கள் பொருத்தப்படும். மற்றது இதில் எட்டு குதிரை கட்டை பூட்டப்படும். மற்றது நாலு மகர ஜாலிக்கட்டை. மற்ற இதில் சின்ன சின்ன ஜாலிக்கட்டில் இதில் இந்த சைஸில் வந்து இதில் முப்பத்தி ரெண்டு ஜாலிக்கட்டை.
ஆஹா, இந்த சைஸில்
ஓ நியாயமான சாமான அதில் பொருத்தப்படும். இதெல்லாம் இப்போ சிவப்பு கலராக தான் இருக்கும், ஆனால் கருப்பு கலர் ஆக்கி போடும், ஒரே கலர் ஆக்கி போடும். மருதண்ட கலருக்கு கொண்டு வருவோம்.
பானிஸ் வந்து எல்லாத்துக்கும் பானிஸ் தான்.
மனுஷோ இது இப்போ சிவப்பாக இருக்குது மருது, அந்த தேருண்ட அடியில் வரி இருக்குல்ல, அது கருப்பு தடியல்ல, அதே கலருக்கு இது வரும்.
ம். ம்.
எல்லாம் ஒரே கலராக தான் இருக்குது. இது இப்போ புறம்பு புறம்பு வேறு டை பண்ணி டை பண்ணி ஓ ஒரே கலர் படுத்தி போடுவோம்.
டை அடிப்பீங்களா இல்லை எல்லாமே டை பண்ண? மரம் வேறு வேறு இருந்தாலும்
இல்லை இல்லை, என்ன மரமாக இருந்தாலும் நாங்கள் மருதம் கலருக்கு தான் அந்த தேரை செய்வோம். அது என்ன மருது தான், அது ஒரு கோப்பி கலருக்கு வரும்.
ஆ மரம் தான்
இது வந்து இது குதிரை தேர் பொறுத்துறதுக்கு தான் குதிரை குதிரை. இப்போ இந்த இதுன்ற கலரை பார்த்தீங்களா, என்ன மாதிரி கலருன்னு சொல்லி இது வந்து சிவப்பு.
நல்ல சிகப்பு கலரில் இருந்தால் இது என்ன மாதிரி வைரமான கட்டை.
ஆமாம், இது வைரம் வைரம். ஆமாம், அதில் இதில் என்னென்னு சொன்னால் இழுப்பையில் வந்து வெள்ளை சிவப்பு அப்படி இல்லை. இது நடுப்போ நடுப்பகுதி இந்த இடத்துல கொஞ்சம் வெள்ளை கிடக்குது, கரைப்பகுதி மரத்தின் கரைப்பகுதியிலே வந்திருக்கு.
ம். ஆனால் பிளப்பானை பிளப்பானை உங்களை வந்து தொடர்பு கொண்டேன்னா இதே மாதிரி வாகனங்கள் வேணுமென்று தொடர்பு கொண்டா உங்களோட ஃபோன் நம்பர் ஒருக்கா சொல்கிறீங்களா?
வெள்ளைப்பானம் தடியோ. ஆமாம் ஆமாம், சரி சரி. ஓ, என்னுடைய ஃபோன் நம்பர் சைபர் எழுபத்தேழு நாற்பத்தேழு நாற்பத்தொம்பது அறுநூற்றி முப்பத்தொம்பது.
ம்.
எங்கிட்ட உடுவில் டச் ரோட்டில் வந்து காந்தி பேக்கரி, பழைய காந்தி பேக்கரின்னு சொன்னால் சரி, அதில் எங்களோட சிற்பாலயம் இயங்கி கொண்டு இருக்குது.
ம். சன் சந்நிதியான் sitpam.
சன்னதியான் சிற்பாலயம். ஆமாம் ஆமாம்
ரைட். இப்போ உங்களோட நம்பரை வந்து நான் டிஸ்பிளேலேயும் டிஸ்க டிஸ்கிரிப்ஷன் தருவேன்.
ஆமாம்.
வேணுமானாக்கள் கண்டெக்ட் பண்ணி எடுத்துக்கொள்வாங்க.
சரி சரி, நன்றி நன்றி நன்றிங்க.
நன்றி அண்ணா. ஓகே. இது மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வாகனங்கள் வேணும் இல்லை தேர் வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக கண்டெக்ட் பண்ணலாம். வெளிநாடுகளுக்கும் அனுப்புறேன்னு சொல்லியிருந்தவர் என்ன நிறைய வாகனங்கள் அனுப்பியிருக்கார், அதே மாதிரி தேர்கள் எல்லாம் அனுப்பியிருக்காருன்னு சொன்னார்.
ம் ஆமாம்.
அதுவும் இந்த கெமிக்கல் பண்ணி அனுப்புறேன்னு சொல்லி நான் அந்த அளவுக்கு
ஓ அது என்னண்டா அங்கே போய் அவங்க இந்த கஸ்டம்ஸ் கிளியர் பண்ணாக்க அவங்க இந்த எங்கள் நாட்டுக்கு எல்லாத்து எல்லாத்துலேயுமே அப்படி இருக்குது தானே.
கிருமி தொற்று.
அதே மாதிரி இதுக்கு அவங்க அவங்க அங்கே கஸ்டம்ஸ்லேருந்து வந்து இங்கே செக் பண்ணி எல்லாம் செய்து இப்போ இந்த பெட்டி மூடைக்க நிற்பாங்க.
ஆ
ரெண்டுலாம் செய்து போட்டு தான் பாக்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த பாக்ஸ் பண்ணி ஏற்றி இங்கே இந்த குழம்பு கொண்டு காப்பல் கொண்டு இந்த கப்பலுக்கு மாற்றி அதுக்கு அது அதுக்கு இல்லை பாஸ் எல்லாமே அங்கேருந்து அனுப்பணும்.
ம் ம் அவ்வளோ வேலைப்பாடு இருக்கு இதுக்கு பின்னாலே
கிளியன்ஸ் அனுப்பினா தான் இங்கே கொண்டு போய் கொடுக்க முடியும். வேலைப்பாடு இருக்குது. கடைசியாகவும் இப்போ கொடுத்த தேருக்கு போக வேண்டி இருந்தது. ஆனால் இவர் விசா ரிஜெக்ட் ஆனதில் நிப்பாட்டிட்டு இல்லாட்டி அது கூடுதலாக எல்லாரும் நிறைய எங்கட இப்போ விளங்கு தானே எங்கட சுவாமி படம் கூட கொத்து வேலை நீட்டாக இருக்குன்னு சொல்லி
சொல்லியிருந்தார். ம் ம் நீட்டாக இருக்குண்டு அதான் இப்போ தெரியுது. இப்போ தனுஷன் வந்து இங்கே தான் அந்த சுவாமி படத்தை தானே கொத்து வேலை செய்கிறது.
சுவாமி தட்டு அதில் கொத்து வேலை பாடு ஃபுல்லாகவே வேற செய்த ஆள்
தேருண்ட கொத்து வேலை பாடத்தை பார்க்க தெரியுது, அவ்வளோ ஷாப்பாக இருக்கு, நல்லா நீட்டாக.
எல்லா தச்சாக்களுமே கொத்து வேலை செய்யணும்னு சொல்லி இல்லை இப்போ எங்கட.
ம்.
ஆனால் கொத்து வேலை செய்கிறதுக்குண்டே ஆசாரி, இதே ஆசாரி பரம்பரை, அவன் அப்பா ஆசாரி, அப்படி ஒரு தரம் ஆசாரி பரம்பரை.
ஆ ரைட்,
அப்போ அவங்க அந்த அவங்கள அதில் கைதேர்ந்த ஆட்களாக இருக்கணும். அதான் துறையில் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது தானே.
ஸ்பெஷலாக இருக்கும்.
அதில் வந்து அவங்க இந்த பரம்பரை பரம்பரை ஆசாரி பரம்பரை.
ம்
அப்போ அவங்க அது தொடர்ந்து தொடர்ந்து செய்து கொண்டு வர்றபடியாக அந்த அதில் கைதேன் தாக்கலாக இருக்குது.
இருக்கு.
இப்போ சில பேர் இந்த இடைக்க தொ வேறு தொழில் மாறி தொழில் மாறி செய்ய செய்யலை. இது வந்து பரம்பரை பரம்பரையாகவே வர்றதால.
பரம்பரையா வர எல்லாம் அப்படியே வரும். பார்த்தீங்கன்னு சொன்னா அவன் பிள்ளைகளை சின்ன பொடியாக வந்து நின்று சின்ன சின்ன வேலை சும்மா செஞ்சு கொடுக்குறாங்க. இன்றைக்கு அஹ், வாகனம் எடுக்கிறபடியா நிறைய பேர் வந்து நிற்கிறாங்களா அங்கால. ரைட், இந்த காணொலியை நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம். அஹ், கண்டிப்பா வந்து இதே மாதிரி உங்களுக்கு வாகனங்கள் வேணும், அஹ், கோயில்களுக்கு வந்து அதே மாதிரி தேர் வேணும்னு சொன்னா கண்டெக்ட் பண்ணுங்க. நான் நம்பர் தாரேன். அஹ், இது மாதிரி நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.